Taste Daily.
என்னுடைய நண்பர் தான் Vanni Arasu. Alandur Bharathi ஒரு வழக்கறிஞர் தான், அட்ரஸ் இல்லைன்னா கூட அவங்க ரெண்டு பேரும் மணிப்பூரை கம்பேர் பண்றாங்க. இதே வன்னியரசுடைய பொண்ணுக்கோ இல்லை ஆலந்தூர் பேத்திக்கோ பொண்ணுக்கோ ஆலந்தூர் பாரதி நடந்தா அவங்க சும்மா விட்டுருவாங்களா? வித்தவுட் ஜட்ஜ்மெண்ட் நீ ஃப்ரெண்டை சூஸ் பண்ண. ஏங்க எந்த காலத்துல நம்ம இருக்கோம்? அந்த மாதிரி பேசிக்கிட்டு திமுக பேச்சாளர்கள் இருக்காங்க பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அறிவு இல்லை, அவர்கள் முட்டாள்கள் அப்படின்னு நான் சொல்றேன்.
இதுல அண்ணா யூனிவர்சிட்டி போஸ்ட் கமிட்டியினுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு? ஏன்னா அதுல மாத்தி மாத்தி சொல்றாங்க.
என்ன
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணிருக்கணும்னா விக்டிமை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்க கூடாது. கஸ்டோடியன் நான் சொல்லல, ஹைகோர்ட்டே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. விசாரணை இன்னும் முடியல, நீங்க எதுக்கு அந்த வார்த்தையை சொல்றீங்க? ரகுபதி சொல்றார், அந்த சார் நாங்கள் இல்லை, சாருக்கு தான் தெரியும். உங்களை யார் கேட்டா? இந்த வழக்குல ஒருவர் தான் குற்றவாளி, வேறு யாரும் இல்லை. சார் என்பது மெட்ரலுக்காக சொன்னான்னு சொன்னார் பாருங்க Madras city police commissioner Arun. அவரையும் நீங்க உண்மையை கண்ட சோதனை கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எதனால் அப்படி சொன்னார்னு கண்டுபிடிக்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் கேர்ளை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணி நூத்தி இருபத்தி நாலு குற்றவியல் பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் இப்ப புது பிஎன்எஸ்எஸ்ல வாக்குமூலம் வாங்கினார்களா அப்படிங்கிறது பெரிய விஷயம் தெரியல. இது கவர்மெண்ட் கேஸ் இல்லை, அரசு கேஸ் இல்லை, உங்களுக்கு வக்கீல் அரசு வக்கீல் தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும். அப்படிலாம் கிடையாது. நீங்க தனியா அசிஸ்ட் ப்ராசிக்யூஷன் வக்கீல் வச்சுக்கலாம். உங்களுக்கு சிறப்பு ஒரு அரசு வழக்கறிஞர் வைக்கணும்னு நீங்க கோர்ட்ல பெட்டிஷன் போட்டால் வச்சு கொடுத்துருவோம். அப்படி இருந்தாதான் இந்த வழக்குல நியாயம் கிடைக்கும். இது வீரப்பெண்மணி மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி பீப்புளை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், அவனை கருவறுக்க முடியும். ஏன்னா பாதுகாப்பு எல்லாருக்கும், எல்லாரும் கன்று வச்சுட்டு இருக்க முடியாது, லைசன்ஸ் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. பெப்பர் ஸ்ப்ரே இல்லைன்னா மிளகாப்பொடி வச்சுக்க வேண்டிய கதை வந்துச்சு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரிடம் தற்போது முக்கியமான பேசுபொருளாக இருக்கிற அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரம் குறித்தும் அந்த வழக்கினுடைய நகர்வு குறித்தும் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்து நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க, நடத்திக்கிட்டும் இருக்கிறீங்க. உங்களுடைய பங்கு அதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது.
இத்தனை லெஜிஸ்லேட்டர்ஸ் இருக்காங்க, பெண் எம்எல்ஏஸ் இருக்காங்க, பெண் எம்பிஸ் இருக்காங்க, யாரும் வாய்ஸ் ரைஸ் பண்ணல. அப்ப எதுக்காக மக்கள் பிரதிநிதிகள்? மக்கள் பிரதிநிதி தான் என்ன? அவன் தொகுதி மட்டும் கிடையாது. சரி, அவரை விட்டுருங்க, ராஜ்யசபா எம்பிஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்டையர் ஸ்டேட்டுக்கே மக்கள் பிரதிநிதி தானே, தொகுதி மட்டும் கிடையாது இல்லை. அதில் தான் வந்து ரெண்டு பேர் பேட்டியை நான் பார்த்தேன் பர்டிகுலராக. என்னுடைய நண்பர் தான் Vanni Arasu, ஆலந்தூர் பாரதி ஒரு வழக்கறிஞர் தான், அட்ரஸ் இல்லைன்னா கூட. அவங்க ரெண்டு பேரும் மணிப்பூரை கம்பேர் பண்றாங்க. சாட்டை அடிச்சுக்கிற அண்ணாமலை செருப்பு இல்லாம போற அண்ணாமலை மணிப்பூருக்கு போனாரா, யூபியில் ரேப் நடக்கலையா? நீங்க யூபிலையும் மணிப்பூர்லையும் இந்த மாதிரி பல்கலைக்கழக பாதுகாக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் துவக்கடின்னு குதிச்சு புஷ்ல போய் ஒரு பொண்ணை ரேப் பண்ணா பண்ணானா மணிப்பூர்லையும். இந்த மாதிரி விஷயத்துக்கு மணிப்பூர் இதையும் கம்பேர் பண்றாங்கன்னா நீங்க அவங்கள என்ன போய் சொல்றது அவங்கள? இதே வன்னியரசுடைய பொண்ணுக்கோ இல்லை ஆலந்தூர் பேத்திக்கோ பொண்ணுக்கோ ஆலந்தூர் பாரதி நடந்தா அவங்க சும்மா விட்டுருவாங்களா? மதுரை வெங்கடேசன் எங்க போனாலே தெரியல. ஸோ தமிழகத்தில் எப்படி அரசியல் நடக்குது அப்படின்னா, இதே இன்கேஸ் இந்த ஞானசேகரன் பிஜேபியில் உறுப்பினராக இருந்ததான்னு வச்சுங்க, கதை எங்கே போயிருக்கும்? எல்லாரும் போராட்டம் நடத்திருப்பாங்க.
இல்லை, இதில் கூடுதலான ஒரு பாயிண்ட் ஞாபகப்படுத்துறேன் சார். சில டிபேட்ஸ்லாம் பேசுகிற திமுக காரங்க அந்த பொண்ணுக்கு இது கிடைக்க வேண்டிய தண்டனை தான் குறிப்பிடுறாங்க. அந்த பொண்ணு த பாய் ஃப்ரெண்டை சூஸ் பண்ணதில் வந்து தப்பு பண்ணிட்டா அப்படின்னு பொண்ணை ப்ளேம் பண்ணுறாங்க.
அதுதான் ஹைகோர்ட், அதுதான் விக்டிம் பிளேமிங் அப்படின்னு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. இனிமே நீ பிளேம் பண்ணா ஹைகோர்ட் அந்த திமுக பேச்சாளர் மேல கண்டெம்ட் போட வேண்டியதான். இப்ப பேச சொல்லுங்க, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி பேசுனாங்க. ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆணையும் பெண்ணையும் பிரித்து பார்க்கவில்லை. நீ இவனை இந்த மேல் ஃப்ரெண்டை தான் சூஸ் பண்ணணும், இந்த பாய் ஃப்ரெண்டை தான் சூஸ் பண்ணணும், இப்படிதான் நீ உடை அணியணும், இத்தனை மணிக்கு மேல் நடக்கூடாது அப்படின்னு சொல்றதுங்கிறது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னு வயலேட் பண்ணுது, அடிப்படை உரிமையை மீறுது. மூணு பார்ட் கொடுத்துருக்காரு judges. Her right to dignity number one, her right to privacy number two, her right to body autonomy. எல்லாம் முடிஞ்சிச்சா இல்லையா? இனிமே திமுக பேச்சாளர் வந்து அந்த பொண்ணை பிளேம் பண்ணி ட்ரெஸ்ஸை போட்டான், அது என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? வித்தவுட் ஜட்ஜ்மெண்ட் நீ ஃப்ரெண்டை சூஸ் பண்ண. ஏங்க எந்த காலத்துல நம்ம இருக்கோம், எந்த காலத்துல நம்ம இருக்கோம்? அந்த மாதிரி பேசுகின்ற திமுக பேச்சாளர்கள் இருக்காங்க பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அறிவு இல்லை, அவர்கள் முட்டாள்கள் அப்படின்னு நான் சொல்றேன். ஆணித்தரமா நான் வந்து பதிவு பண்றேன். அந்த பேசிய திமுக பேச்சாளர்களுடைய தங்கச்சியோ சகோதரியோ பொண்ணோ ஒய்ஃபோ இந்த மாதிரி கெடுத்துட்டான்னு வச்சுங்களேன், எஸ் வெரி குட், என் சிஸ்டரு எங்க ஒய்ஃபு வந்து சூஸ் பண்ண ஆள் சரியில்லை, போட்ட ட்ரெஸ் சரியில்லை, தண்டனை கொடுத்தது கரெக்ட் தான், நான் என் பொண்டாட்டியையும் என் பொண்ணையும் என் பேத்தியையும் நான் ரேப் பண்ணதோட ஐசி போறேன்னு போவாங்களா? பட்டா தெரியும் பாடு, அவனுக்கு அனுபவிச்சான்னு தெரியும். என்ன இப்போ இந்த விக்டிம் கேர்ளும் பேரண்ட்ஸும் அண்ணா யூனிவர்சிட்டி போகிறாங்க பிரதர். போன உடனே அண்ணா யூனிவர்சிட்டி வார்டனும் ரிஜிஸ்ட்ராரும் டீனும் விசியும், I am very sorry, நான் கஸ்டோடியன் தான், நல்ல மார்க் எடுத்தால் தான் இங்கே நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். நீ எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனில் வந்தால் கூட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இல்லாமல் நீங்கள் வர முடியாது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு. நல்லா படித்து மார்க்லாம் எடுத்து வந்தீங்க, நாங்களும் அட்மிட் பண்ணோம், ஹாஸ்டல் ஃபீஸ் மெஸ் ஃபீஸ் எல்லாம் கட்டினீங்க, ஆனால் எங்களால் பாதுகாக்க முடியல, ஒருத்தன் வந்து கெடுத்துட்டு போயிட்டான், கெடுத்த போனால் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னான்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? லாவை கையில் எடுத்து எடுக்க மாட்டீங்களே. உணர்ச்சி, தமிழ்னு உணர்ச்சி வரணும், சூடு சுரணன் இருக்கணும், சுயமரியாதை கூட இல்லையே. இது நியாய நியாயமா நான் பேசுறேன், நான் ஒரு தகப்பனா பேசுறேன். அஃப்கோர்ஸ் I'm a bachelor, நான் ஒரு குடும்ப தலைவனா பேசுறேன். உங்க வீட்டில் நடந்ததுன்னா நீ மாதிரி பேசுவியா? இது லேப்ஸ் லேப்ஸ் தான். காம்பவுண்ட் வால் சரியில்லைன்னு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. செக்யூரிட்டி கார்ட்ஸுடைய தொடர்பு இல்லாமல் எப்படிங்க வந்திருக்க முடியும்? ஒரு காலத்தில் வாட்ச்மேன் சிஸ்டம் இருந்தது பிரதர். டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமா அஞ்சாவது ஆறாவது எட்டாவது படித்தவன் வந்து வாட்ச்மேனை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவன் கவர்மெண்ட் சர்வெண்ட் அவன். இப்போ விஓவில் பார்த்தீங்கன்னா விஓ ஆஃபீஸ் தண்டக்காரன் ஒருத்தன் இருப்பான், அவன் தான் மெயின். தண்டக்கார சாட்சி வச்சு நீங்கள் குற்றவாளிக்கு மரண தண்டனையே கொடுக்கலாம். அந்த மாதிரி வாட்ச்மேன் இல்லையே, நீங்கள் செக்யூரிட்டி கார்டுன்னு வைக்கிறீங்க. அவன் என்ன பண்ணுறான், உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பாய் பணத்தை பாய் பணத்தை அடிச்சு நோகாம நோமினு சம்பாதிச்சு போயிட்டு இருக்கான். அவன்லாம் யார், எந்த அரசியல் கட்சியில் இருக்கான்? நீங்கள் செக்யூரிட்டி உனக்கு பணமா இல்லை? உங்க நீ எத்தனை எத்தனை இதில் கொள்ள அடிச்சு கொஷின் பேப்பர் பிரிண்டிங்கு, பேப்பர் திருத்துறது, பேப்பரை போடுறது, எவன் கேட்குறான் உன்னை? எத்தனை கொள்ளை அடிக்கிறீங்க நீங்கள்? அண்ணா யூனிவர்சிட்டியில் படமா உங்களுக்கு இல்லை? ஏன் வாட்ச்மேன் நீங்கள் அப்பாயின்மெண்ட், உங்கள் ஓன் வாட்ச்மேன் அப்பாயின்மெண்ட் பண்ணால் பிரச்சனை இருந்திருக்காதுல்ல.
இதுல அண்ணா யூனிவர்சிட்டி போஸ்ட் கமிட்டியினுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு? ஏன்னா அதை மாத்தி மாத்தி சொல்றாங்க.
என்ன
கமிட்டிக்கு தெரிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா?
சி அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணிருக்கணும்னா விக்டிமை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்க கூடாது. கஸ்டோடியன், நான் சொல்லல, ஹைகோர்ட்டே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. கஸ்டோடியன் ஆஃப் the victim அப்படின்னா யாரு? அந்த Anna university V C, department head, dean, registrar, hostel warden, இவங்க தான் கஸ்டோடியன். அப்ப நீங்க என்ன கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? அந்த பொண்ணு நூறுக்கு ஃபோன் பண்ணிச்சு அப்புறம் வந்தான் அப்படின்னு. ஏங்க, உங்க மாணவி, உங்க ப இது ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய மாணவி சும்மா ஒன்றும் அந்த பொண்ணு தங்கல இல்லை, பைசா கொடுத்தானே தங்குது. ஹாஸ்டல் ஃபீஸ் வாங்குறீங்க, மெஸ் ஃபீஸ் வாங்குறீங்க, எல்லாம் தானே வாங்க, எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் தள்ள கட்டி வாங்குறீங்கல்ல. அப்போ பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்க முடியல, எதுக்கே நீ ஹாஸ்டல் வச்சு மூடிட்டு போன்ற?
ஏன்னா உயர்கல்வித்துறை அமைச்சரும் கமிஷனர் கமிஷனர்
அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணுங்க. கோவி செழியன் தார்மீக பொறுப்பேற்று ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணுங்க. இன்டர்னல் கமிட்டி ஏங்க, பாதிக்கப்பட்டவங்க போய் கமிட்டியில போய் கொடுக்குறான் அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? நீ கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணிருக்கணும். இதுல புகார்தாரர் யாரா இருந்திருக்கணும்? அண்ணா பல்கலைக்கழகம் புகார்தாரர் இருந்திருக்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல சீரியஸ் லாப்சஸ். அதனாலதான் என்ன ஆர்டர் போட்டாங்க? கவுன்சிலிங் கொடுக்கணும், அந்த பொண்ணை மறுபடியும் மேற்கொண்டு படிக்க வைக்கணும். அந்த பொண்ணு படிச்சு வெளியில வர வரைக்கும் ஒரு ஃபீஸ் நீ வாங்கக்கூடாது. ஹாஸ்டல் ஃபீஸோ, மெஸ் ஃபீஸோ, எக்ஸாம் ஃபீஸோ, டியூஷன் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு உத்தரவுல இருக்கே. அண்ணா யூனிவர்சிட்டி முழு பொறுப்புங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்தில் உள்ள இப்போ பொதுவாக நான் ஏதாவது ஒரு வழக்கு போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், டைம் இல்லாமல் இருக்குது. எல்லா ஹாஸ்டல்லையுமே வந்து காம்பவுண்ட் வால் வச்சு சர்வேலன்ஸ் கேமரா, நிர்பயா ஃபண்டெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அரசு நிறுவனமாக இருக்கட்டும், அரசு சாராத நிறுவனமாக இருக்கட்டும், மாணவிகளுடைய பாதுகாப்பு ஹாஸ்டல் இருக்கிறவங்களுக்கு பெட்ரோல் நம்பி தானே கொண்டு விடுறோம் நம்ம. டேஸ்காலராக வந்து எல்லாரும் வந்து மெட்ராஸ் தங்கிட்டு ரூம் எடுத்துட்டு வீடு எடுத்து ஷிஃப்ட் பண்ணிட்டு வர முடியுமா சொல்லுங்க? பாதுகாப்பு கேள்விக்குறியாச்சு இல்ல. பயமுறுத்துறோம், பயமுறுத்த பயமுறுத்தாம என்ன பண்ணுவோம் நாங்க? இது பயமுறுத்தல் கிடையாது, சட்டப்படி கேட்கிறேன். என்ன பாதுகாப்பு? எத்தனை ஹாஸ்டல் நீங்க சர்வேலன்ஸ் கேமரா வச்சிருக்கீங்க? மருத்துவக் கல்லூரியில் ஹாஸ்டல் இருக்கு, வெட்டினரி காலேஜில் ஹாஸ்டல் இருக்கு, அக்ரி யூனிவர்சிட்டியில் ஹாஸ்டல் இருக்கு, அக்ரி காலேஜில் ஹாஸ்டல் இருக்கு, எங்கே லா காலேஜ்லேயும் சில இடத்துல ஹாஸ்டல் இருக்கு, ஆயுதாளர் மாணவ விடுதி இருக்கு, வாக்கு கிளாஸ் மாணவ விடுதி இருக்கு, அப்புறம் வந்து கல்லருக்கு தனியாக சீர்மரபினர் மாணவ விடுதி இருக்கு. இப்போ இதெல்லாம் எல்லாமே பா யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குல்ல.
இதுல ரொம்ப கன்ஃபியூஷனான ஒரு பாயிண்ட் சார். இப்போ அந்த மாணவியினுடைய சொன்னதுன்படின்ற தகவல் இருந்துச்சு. அதாவது ஃபோனில் ஒருத்தர்கிட்ட பேசினா அது அந்த அந்த மறைக்கப்படும் நபர் யார், அந்த சார் யார் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் ஃபோ மொபைலே வந்துட்டு ஏர்பிளேன் மோட்ல இருந்துச்சு கமிஷனர் சார்.
அதை தாங்க ஆனரபிள் ஜட்ஜஸ் கேட்குறாங்க. ஏழு விஷயம் என்ன பண்ணா
இல்லை, அந்த ஃபோன் இதில் இதில் இரண்டு ஃபோன் இருந்திருக்கலாம், இன்னொரு ஃபோன் இப்போ ஆய்வு செய்யறது விசா இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஏங்க அவர் என்ன சொல்றாருன்னா ஏர்பிளேன் மேல போட்டு போயிட்டாருன்னு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொல்றாருங்க.
ம்
அதை வந்து honourable justice V L Lakshmi Narayanan lordship question கிளியராக கேட்குறாரு. ஏர்பிளேன் மோட்லேயே போட்டு போட்டோம், உங்களுக்கு தான் கால் வராது. ரைட்டு, கால்ஸ் வந்ததுன்னா அந்த கன்சர்ன்டு சிம் கார்டு டவரில் வந்திருக்கும்ல, டவரில் மெசேஜ் வந்திருக்கும்ல. இப்போ ஏர்பிளேன் மோடில் நம்ம வச்சோம்னா நமக்கு வேணா கால் வராது. கால் நீங்கள் பண்ணீங்கன்னா வீடியோ காலாக இருக்கட்டும், இல்லை ஆடியோ காலாக இருக்கட்டும், மெசேஜாக இருக்கட்டும், டவருக்கு வரும்ல, அதை டி டிசிஆர் போட்டு எடுங்க அப்படின்னு அந்த கேள்வியும் அவர் கேட்டார். அவர் புத்திசாலி லார்ட்ஸ். ஏர்பிளேன் மோடில் போட்டால் அவர் வந்து இது ஒரு அவரும் ஒரு வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணவர் தான். நல்லா கேட்டுங்க. சட்டம் நீதி சிறைச்சாலை துறை அமைச்சர், எந்த சிறைச்சாலையில் அவர் இருக்கானோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் தான் மினிஸ்டர். அவர் சொல்றார், அந்த சார் நாங்கள் இல்லை, அந்த சார் அவனுக்கு தான் தெரியும். உங்களை யார் கேட்டா? உங்களை நான் கேட்கவே இல்லையே. விசாரணை இன்னும் முடியல, நீங்க எதுக்கு அந்த வார்த்தையை சொல்றீங்க? ரகுபதி சொல்றார், அந்த சார் நாங்கள் இல்லை, சாருக்கு தான் தெரியும், உங்களை யார் கேட்டா? அதுக்கு மேல அடுத்த நாள் அடுத்த நாள் அந்த போராட்டங்கள் தட்டியத்து நடத்துனாங்கல்ல, அப்போ ஒரு வார்த்தையை விடுறார். அவர் வந்து மிரட்டினதுக்காக சார்னு சொன்னான்னு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அருண், யார் சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றாரு இப்போ இன்டர்வியூல, என்னவா மிரட்டுறதுக்காக சார்னு சொன்னான்னு. எங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் அருண் விசாரணை தான் வந்து பிசு பிசு போச்சு. அவர் மேல நம்பிக்கை இல்லைன்னு தானே மூணு விமன் ஆஃபீஸரை போட்டு special investigation team honourable Madras high court constitute பண்ணியிருக்கு இல்லையா? இவர் என்ன சொல்றாரு? மிரட்டுறதுக்காக சொல்லியிருக்கான். அவன் யாருக்கு ஞானசேகரன்? ஏகப்பட்ட விஷயங்கள் வெளில வருதுங்க. ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கான், ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்கான். அவனை நீங்க சர்வேல் பண்ணாம விட்டது பாருங்க, ஒண்ணுமே இல்லை. எஃப்ஐஆர் ஸ்டேஷன்ல அதாவது அதை சொல்றாங்க, அதையும் சொல்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே இன்னும் பயந்துட்டு தான் இருக்கு. அந்த காலம் தான் இருபத்தி நாலாம் வருஷம் செஞ்சுரியில் இருந்தாலும் அதான் இருந்துட்டு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது எல்லாரும் பயப்படுறாங்க இன்னும். அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்களே நாளைக்கு கம்ப்ளைண்ட் போய் கொடுங்க சார், நாலு வரல எயிட் வாங்க சார், பத்து வரல எயிட் வாங்க சார். ஏன் சிஆர்பிசிலையும் பிஎன்எஸ்எஸ்லையும் என்ன சொல்கிறான்? Complaint shall be reduced to writing தான் இருக்குது. எத்தனை பக்கம்னு சொல்லலைன்னா நடந்தது போர் நரேட் பண்ணால் தானே கம்ப்ளைண்ட் எழுத முடியும், நான் ப்ராசிக்யூட் பண்ண முடியும். ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் ஒத்துக்க மாட்டான். எல்லாம் எழுதி தராதீங்க, பத்து பத்துல நாலு பத்து நாலு எழுதிட்டு வாங்க அக்யூஸ் தப்ப விடுறதுக்கு. நீ யாரு இவ்வளோ இப்படி எதுன்னு எனக்கு பேன் பண்ணுறதுக்கு? எனக்கு ஒரு அடிப்படை உரிமை, கான்ஸ்டியூஷன் கொடுத்த உரிமை, சிஆர்பிசி பிஎன்எஸ் கொடுத்த உரிமை. நான் இந்த கம்ப்ளைண்ட் தான் எழுதி தருவேன், இஷ்டமாக தான் எடுத்துக்க. அவங்களுக்கு வந்து இந்த டைப் பண்ணுறதுலாம் அவங்களுக்கு சோம்பல், அதனால இத்தனை தான் எழுதிட்டு வரணும்பாங்க. விஷயத்தையும் சொல்ல விட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அது, எவ்வளோ பெரிய போக்கிருத்தனம். எல்லா செஷனும் இப்போ தான் நடக்குது. இனிமையாவது பொதுமக்கள் கேட்கணும், அப்பா சிஆர் பிஎன்எஸ்எஸ் பாரதிய நியாய சுரக்ஷா சன்ஹிதா இல்லையா, அந்த மாதிரி ஆக்ட்லையும் பழைய குற்றவியல் நடைமுறை சட்டத்துலையும் பிஎன்எஸ்எஸ்லையும் வந்து எஃப்ஐஆர்னா கம்ப்ளைண்ட்டை வந்து எழுதி கொடுக்கணும் தான் சொல்லியிருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இத்தனை பக்கம் எழுதி இத்தனை பேரா எதுன்னு சொல்லலை, நான் இத்தனை பக்கம் தான் எழுதி கொடுப்பேன். கேட்கணும் பொதுமக்கள் போய், இத்தனை பக்கம் எழுதியதால் உங்களை உங்கள் கம்ப்ளைண்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ரிஜெக்டட்னு எழுதி கொடுப்பான் ஹைகோர்ட் போறேன்னு கேட்கணும். எவன் கேட்கிறான்? இனிமே கேட்கணும் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா. அது லாஸ்ட்ஷிப் சொல்றாங்க, நான் சொல்ல பொதுமக்கள் கேட்கணும். யோ நான் அஞ்சு பக்கம் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுப்பேன், உங்களுக்கு என்ன? நான் எல்லாத்தையும் விவரிச்சு தான் அவன் நடந்து போறேன். நீங்க சொல்ற மாதிரி நீ சொல்ற மாதிரி அரை பக்கத்துல ஒரு பக்கத்துல எழுத முடியாது. அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்க அதிக பக்கங்களை எழுதியதால் உங்கள் புகாரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எழுதி கொடுப்பா, எழுதி கொடுப்பா. நான் ஹைகோர்ட் போய் ஆர்டர் வாங்கிட்டு வரேன்ப்பா, நான் ஐநூத்தி இருபத்தெட்டு பிஎன்எஸ்எஸ்ல போய் பழைய நானூத்தி எண்பது ஐநூத்தி இருபத்தெட்டு கேட்கணும், பொதுமக்கள் கேட்கணும், எங்க ஆளும் கேட்கணும். இல்லைன்னா குற்றவாளி தப்பிச்சுதான். நாங்கள்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் என்ன வச்சுக்கோங்க, இன்று இடுக்கில் கூட நீங்கள் தப்பிக்க முடியாது. எங்கள் குருகுலம் அந்த மாதிரி எங்கள் சீனியர்ஸ் அப்படி சூட் பண்ணியிருக்காங்க. இப்போ குருகுலமும் இல்லை, சீனியர்ஸும் இல்லை, எங்கள்கிட்ட டெக்னிட்டியும் இல்லை, டெக்கோரமும் இல்லை, போயிடுச்சு. இன்னும் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நீதித்துறை எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா இங்கே இப்போ இருக்கிறவங்க தான் நாளைக்கு ஜட்ஜஸ் வருவாங்க. வேதனையோட சொல்கிறேன், வருத்தத்தோட சொல்கிறேன்.
ஃபைனலாக ஒரு விஷயம், இப்போ வந்து குற்றவாளியினுடைய மொபைல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி, அடுத்து நீங்கள் இதை கேட்கணுமே, சாரை கேளுங்க. இந்த சார் இந்த சார் அப்படிங்கிறது எப்படி வெளில வரும்?
எஸ் அந்த சார், அந்த சாரை நெருங்குவதற்கான நடவடிக்கைகள் எப்படி?
அதாங்க நெருங்குவதற்கு இந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸரு இப்போ வந்து பழைய ஒன் சிக்ஸ் செவன் ஒன் இப்போ ஒன் எயிட்டி செவன் பிஎன்எஸ்எஸ்ல வந்து பெடிஷன் ஃபைல் பண்ணி போலீஸ் கஸ்டடியை ஒன்று எடுக்கணும். ஒரு பத்து நாளாவது பதினஞ்சு நாளாவது கேட்கணும், ஒரு வாரமாவது கோர்ட் அலோவ் பண்ணணும். அந்த போலீஸ் கஸ்டடியில தான் நீங்க விசாரிக்கணும். நார்மலாக ஒரு சட்டம் ஒன்று நம்மள்ட்ட இருக்கு கான்ஸ்டியூஷன்ல, ஒரு அக்யூஸ்டு தான் தான் அக்யூஸ்டுன்னு சொல்லக்கூடியது கம்பல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஆர்டிக்கல் டுவெண்ட்டி டூ ஒன்லலாம் இருக்கு. அதாவது you cannot compel And accused to become a witness அப்படின்லாம் இருக்குது. ஆனால் மாடர்ன் டெக்னிக்ஸ் வந்துருச்சு. நீங்கள் அவனை உண்மையை கண்டறிய சோதனைக்கு அழைச்சிட்டு போனீங்கன்னா உண்மை வந்துட்டு போகுது. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாங்களே ராமஜெயம் வழக்கில் திருச்சி ஜெயம்மன். இன்னொன்று, இந்த வழக்கில் ஒருவர் தான் குற்றவாளி, வேறு யாரும் இல்லை. சார் என்பது மெட்ரலுக்காக சொன்னான்னு சொன்னார் பாருங்க Madras city police commissioner Arun. அவரையும் நீங்க உண்மையை கண்டறிய சோதனை கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எதனால் அப்படி சொன்னான்னு கண்டுபிடிக்கல. அவ்வளோ பல பல பலமான சோதனை. Narco analysis, polygraph, lie detective test. Police officer அருணையும் நீ கொண்டு போங்க, அவர் சொல்லுவார். அவர் அவர் அந்த பிரைன் மேப்பிங் தெரிஞ்சிடும் எதனால் அதை சொன்னார், யார் சொல்ல சொன்னாங்க, எல்லா கதையும் வெளில வந்துடும். அவர் உண்மையை கண்டு சோதனை கூட்டு போத்து நீ ரெடியா, are you ready? ரெடின்னா சொல்லுங்க, நானே ஒரு பிரச்சனை போடுறேன். சரி, அதை தான் விடுங்க. எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணவங்க மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு ஆர்டர் போட்டுருச்சு. எழுபத்தி ரெண்டு பிஎன்எஸ்ல இது வரையும் யார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கல. எழுபத்தி மூணுல அந்த பொண்ணுக்கு பாவம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்களா, ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டு சொல்லுங்க. இதுவரையும் அதை பற்றி நியூஸ் எதுவும் வரல. ஐபிஎஸ் ஆஃபீஸர் அருண் ஏன் இந்த மாதிரி அவர் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தார்? அதுவும் எவ்வளோ பெரிய மேட்ரு அது. சரி, அவர் வீட்டில் இந்த மாதிரி நடந்தால் ஒரு கன்க்ளூஷன் வந்திருப்பாரா? அப்படிதாங்க. அதாவதுங்க, நான் விளையாட்டு சொல்லலை. இதே ஹானரபிள் ஜஸ்டிஸ் எஸ் சுப்பிரமணியன் லார்ட்ஷிப் தான் வந்து விஜய் வழக்கில் என்ன சொன்னார்? ரீல் மாடலாக இருக்காதப்பா, ரோல் மாடலாக இருப்பார்னார். அந்த கார் வழக்கில் எங்களையும் சொல்லியிருக்காரு. ஒரு கண்டெம்ட் கேஸில் என்ன ஜஸ்டிஸ் பி என் பிரகாஷ் லார்ட்ஷிப்பும் ஹேமலதா லார்ட்ஷிப்பும் ரோல் மாடலாக இருக்கணும்ப்பா அட்வொகேட்லாம். பல அட்வொகேட் சம்மந்தப்பட்ட வழக்கில் ரோல் மாடலாக இருக்கணும். நாங்கள் ரோல் மாடலாக தான் இருந்துட்டு இருக்கோம். இப்போ போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு ஆல் இண்டியா சர்வீஸில் உள்ள போலீ ஒன்று வச்சுங்க. இந்த இந்தியன் போலீஸ் அகாடமி ஹைதராபாத்தில் இருக்கு இல்லையா, நானும் அங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அகாடமிக்கு நானும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், எடுத்துகிட்டு இருக்கேன். பட்டேல் சர்தார் வல்லபாய் பட்டேல் அகாடமி மிசூரிக்கு நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரோல் மாடலாக இருக்கணும்ல இந்த மாதிரி ஒரு வழக்கில். சரியா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு உங்கள் வீட்டு பொண்ணை யாராவது இப்படி கற்பழிச்சாங்கன்னா நீங்கள் இப்படி தான் சொல்வீங்களா? ஒரு அக்யூஸ் தான் இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ ஒவ்வொரு வழக்கையும் நம்ம வந்து நம்மளுடைய நமக்கு நடந்த மாதிரி எடுத்து விசாரணை படுத்தினா தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராசிக்யூட் பண்ண முடியும். ஸோ இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் கேர்ளை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணி நூற்றி இருபத்தி நாலு குற்றவியல் பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் இப்போ புது பிஎன்எஸ்எஸ்ல வாக்குமூலம் வாங்கினார்களா அப்படிங்கிறது பெரிய விஷயம், தெரியல. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவனை போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்க போகிறாங்களா இல்லையா? ஏன்னா அவனையும் கூப்பிடுவாங்க போலீஸ் கஸ்டடி அன்னைக்கு, அவனையும் ஃபிசிக்கலாக வர சொல்லுவாங்க. கஸ்டடிக்கு போறியா இல்லையா என்ன கேட்பாங்க, அது ரைட்ஸ். ஜெயிலில் போய் அடையாள அணிவகுப்பு பேருக்காவது இப்போ நடத்துவாங்களா இல்லையா? அந்த ஆண் நம்பருக்கும் நண்ப அந்த அதாவது வந்து ஃப்ரெண்டு, அந்த விக்டிம் கேரோட ஃப்ரெண்ட் இருக்கான் பாருங்க, அவனுக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். அவன் தான் மெயின் விட்னஸ். இந்த கேஸ்ல வந்து யார் மெயின் விட்னஸ் நினைக்கிறீங்க?
கூட இருந்த பையன்.
ப்ராசிக்யூட்டர் மட்டும் கிடையாது, விக்டிம் கேர்ள் மட்டும் கிடையாது, கூட இருந்த பையன் தான் மெயின் விட்னஸ். ஏன்னா அவனை தான் அடிச்சு போட்டு போயிருக்கான். அப்பதான் அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன்கிட்ட என்ன பேசினா, என்ன பண்ணா, எதுக்காக அடிச்சான், எத்தனை நாள் அங்கே வந்துட்டு இருக்கான், என்ன மிரட்டினா, ஆர்டர்லேயே இருக்கு. ஆர்டர்லேயே நரேட் பண்ணியிருக்காங்க என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது, ஃபர்தர் செக்ஷுவல் டிமாண்ட் எல்லாமே ஆர்டர்ல இருக்கு, ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. அவனுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுக்கணும். அவனை விசாரிச்சு அவன்கிட்டேருந்து வந்து மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். அதுதான் நிற்கும். போலீஸ் ஆஃபீஸ் முன்னாடி கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லாம் நிற்காது. செய்வாங்களான்னு தெரியாது. யார் இந்த all women police officer team இருக்கு இல்லையா, ஐமன் ஜமால், புக்கியா ஸ்னேகப்பிரியா, பிருந்தா பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவங்களும் rightly under the control of state government தானே, ஹோம் மினிஸ்ட்ரி தானே இல்லையா? மற்ற விஷயங்கள் நான் பேச முடியாது. ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் ஆயிடுச்சு.
கோர்ட்டோட
அதில் குறைபாடு இருந்ததுன்னா நான் ஐ சுப்ரீம் கோர்ட் தான் கொண்டு போகணும்.
கோர்ட்டோட ஸ்பெஷல் சர்வேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா இந்த கேஸ்ல? அப்போ அவங்க வந்து
அதுதான் சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு முடிகிற வரையும் learned advocate general Mister P S Raman அவர்கள் தாக்கல் செய்த ஆல் டாக்குமெண்ட்ஸ் இன்க்ளூடிங் எஃப்ஐஆர். அதில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, எஃப்ஐஆர் எப்படி கசிச்சு, நீங்கள் கோர்ட்லேருந்து சீல் வாங்கிட்டு போடலையே, நாங்கள் எஃப்ஐஆர் காப்பியை ப்ரொடியூஸ் பண்ண சொன்னோம், நீங்கள் கோர்ட்டில் போய் அப்ளை பண்ணி கோர்ட்லேருந்து சீல் பிடிச்சி வாங்கினீங்கன்னா அது வந்து proper procedure, seventy three violate ஆகலை, நீங்களே ஒரு காப்பி தானே போட்டீங்க சார், ஆக்சுவலி உங்களுக்கு எப்படி கிடைச்சது கேட்டாங்க அரசு தரப்பு. அதிரடியான கேள்விகள், இன்னும் பதில் சொல்ல முடியல. அப்போ ஆல் டாக்குமெண்ட்ஸ் க்ளோஸ்டு கவர், மூடப்பட்ட கவரில் கொடுத்தது எல்லாமே இந்த வழக்கு, ரெண்டு வழக்கு, ஒரு வழக்கு கோட்டூர்புரம், ஒரு வழக்கு சைபர் கிரைம், ரெண்டு வழக்கு விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து ட்ரையல் முடிஞ்சு கன்க்ளூஷன் வர வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதித்துறை பதிவாளர் கஸ்டடியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? இன்டைரக்டாக நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம் தானே அர்த்தம் இல்லையா? ஸோ இந்த நண்பர் இருக்கான் பாருங்க, அவனையும் மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டு போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். அவன் தான் மெயின் விட்னஸ். அதுக்கப்புறம் நான் வந்து பல வழக்கில் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வழக்கில் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கை ஹானரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணணும். ஒரு திறமை வாய்ந்த கிரிமினலால அக்கு வேறு ஆணி வேறு அத்துப்படியாக இருக்கக்கூடிய ஒரு சீனியர் மோஸ்ட் கவுன்சில் இந்த வழக்கில் அப்பீர் ஆனால் தான் பல உண்மைகளை வெளில கொண்டு வர முடியும், தண்டனை பெற்று தர முடியும். ஆஸ் யூஷுவலாக போனீங்கன்னா அது ஏன்னா எல்லாருமே போயிடுறாங்க. தோ கேஸ் கொடுத்தோம், இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் இவங்க பண்ணல, ஆனாலும் பைக்கவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாதிக்கப்பட்டவர்கள் தன் தரப்பில் ஒரு அட்வொகேட்டை வந்து அசிஸ்ட் ப்ராசிக்யூஷனை வைக்கணும், கம்பல்சரியாக வைக்கணும். இது வரைக்கும் அவன் வைக்கல. ஒரு அட்வொகேட் அவங்களுக்கு வந்து டு அசி தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா என்ன நினைப்பாங்கன்னா, இது கவர்மெண்ட் கேஸ் இல்லை, அரசு கேஸ் இல்லை, உங்களுக்கு வக்கீல் அரசு வக்கீல் தான் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தனியாக அசிஸ்ட் ப்ராசிக்யூஷன் வக்கீல் வச்சுக்கலாம்.
உங்களுக்கு சிறப்பு வர அரசு வழக்கறிஞரை வைக்கணும்னு நீங்கள் கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டால் வச்சு கொடுத்துருவாங்க. அப்படி இருந்தால் தான் இந்த வழக்கில் நியாயம் கிடைக்கும். இந்த மாதிரி குற்றவாளிகள் உருவாக மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், my dear sisters, எல்லாரும் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி நாலு வரையும் தான் இருப்பாங்க மேக்ஸிமம். அந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் ஹாஸ்டலில் பிஜியே படிக்கிறவங்க இருந்தால் கூட மேக்ஸிமம் ஒரு தர்ட்டிக்குள்ளே யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லா ஹாஸ்டல் தமிழகத்தில் உள்ள அத்தனை அரசு அரசு சாரா அரசு உதவி பெறும் ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரையும் இருக்கக்கூடிய ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய மாணவிகள் ஒன்று ஒரு பெப்பர் ஸ்ப்ரே வாங்கி கையில் எப்போதும் வச்சுக்கோங்க. இல்லை மிளகா பொடியை வந்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுங்க. இந்த மாதிரி கண்ணில் போட்டுருங்க, போட்டு அடிங்க. ஒரு செகண்ட் அவன் கண்ணை கசப்பு அடிச்சு நிமித்து. இது வீரப்பெண்மணி மாதிரி இருந்தால் தான் இந்த மாதிரி பீப்புளை வந்து நம்ம கட்டைல் பண்ண முடியும், அவனை கருவறுக்க முடியும். ஏன்னா பாதுகாப்பு எல்லாருக்கும், எல்லாரும் கன்று வச்சுட்டு இருக்க முடியாது, லைசன்ஸ் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. பெப்பர் ஸ்ப்ரே இல்லைன்னா மிளகா பொடி வச்சுக்க வேண்டிய கதை வந்துருச்சு. ஏன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி, உலக புகழ் வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். வெக்கக்கேடு யாருக்கு மறைந்து நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன். Honourable former president of India யாரு? The great Abdul Kalam பணியாற்றிய ஒரு பல்கலைக்கழகம். அவர் ஆத்மாவுக்கு பதில் சொல்லணும். அவர் பணியாற்றிய பல்கலைக்கழகம். பாலகுரு யூபிஎஸ்சி மெம்பரா இருந்தார், அவர் பணியாற்றிய பல்கலைக்கழகம். மன்னர் ஜவஹர் பணியாற்றிய பல்கலைக்கழகம். அந்த இடத்துல ஒரு ஹாஸ்டல் இவ்வளவு பிரீச் ஆகி செவன் இயர்ஸாக வந்திருக்கான், மிரட்டியிருக்கான், போயிருக்கான். ஏங்க அவன் ஃப்ரெண்டோட பேசிட்டு போகிறான், உனக்கு என்ன உனக்கு என்னடா அவன் அவன் ஹாஸ்டலில் அவன் யூனிவர்சிட்டியில் அவன் பேசிட்டு போகிறான். தேர்ட் பார்ட்டி, நான் என்ன ஜட்ஜஸ் கேட்குறாங்க, தேர்ட் பார்ட்டிஸ் எப்படி என்ட்ராகிறாங்க யூனிவர்சிட்டியில், எப்படி நீங்கள் பர்மிட் பண்ண? அதுக்கு பதிலே இல்லை. ஏதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க, முடியல. இதில் எல்லாரும் வந்து முட்டாள்தனமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. கவர்னரை போய் கேள்வி கேளுங்களேன், கவர்னர் மேலே கேஸ் போடுங்க. கவர்னருங்கிறவர் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டியில் இருக்கார், அவர் போய் என்ன ஹாஸ்டலில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்போ போய் உயர்கல்வித்துறை அமைச்சரும் அந்த ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியும் அப்பப்போ ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனையும் விசிட் பண்ணணும். ஹாஸ்டல் ஒழுங்காக இருக்கா, காம்பவுண்ட் வால் சரியாக இருக்கா, பாதுகாப்பு இருக்கா, கேமராஸ் இருக்கா, யாரு போய் கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸை போய்? இது இப்படி வெல்ஃபேர் ஹாஸ்டல்ல எப்படி இருக்கும், கொள்ளையடிக்க தானே பார்ப்போம். ஆதிதிராவிட மாணவர் விடுதி இருக்கு, பிற்படுத்தோரோட மாணவர் விடுதி, அங்கே இருக்கிற அந்த வார்டெல்லாம் என்ன பண்ணுவான், எப்படா நம்ம சுற்றுலா தானே பார்த்துட்டு இருக்கான். அங்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறாணி சப்ராணி தானே படிக்கிறாங்க. இதாவது யூனிவர்சிட்டி, நடுத்தர வர்க்கமும் இருக்கும், ஏழை வர்க்கமும் இருக்கும், பணக்கார வர்க்கமும் இருக்கும். இந்த மாதிரி வெல்ஃபேர் ஹாஸ்டல்லாம் அப்ராணி சப்ராணி தானே போய் உட்காந்துருக்கோம். அதெல்லாம் இது மாதிரி மிரட்டி கிட்டி பண்ணிட்டு இருந்தானே யாருக்கு தெரியும் இல்லையா? அதனால ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். தமிழகத்துக்கே தலைகுனிவு. அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து உருப்படியான பாதுகாப்பு கொடுக்குற வரைக்கும் அந்த ஹாஸ்டலை மூடிருங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. உங்களால் ஒரு ஃபுல் ப்ரூஃப் ப்ரொடெக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்க முடியும்.
மாணவிகளுக்குன்னா நீங்கள் ஹாஸ்டல் தரங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிளகாப்பொடி பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க. விசாரணை இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னும் கஸ்டடி எடுக்கணும், பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல. ஐபிஎஸ் ஆஃபீஸர் அருண் ஏன் இப்படி சொன்னார்னு போய் இந்த மூணு உமன் போலீஸ் ஆஃபீஸர் தன்னோட பாஸை விசாரிக்க முடியுமா? கேள்வி எழுதில்லை.
ஓகேங்க சார், பல கேள்விகள் இருக்கு, தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த நகர்வுகள் குறித்தும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you so much.